ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம ரங்கநாச்சியாரோட தத்துவங்கள் பார்த்துட்டு இருக்கோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை போன வாரம் தான் ஆரம்பிச்சோம். அதுக்கு முன்னாடி பராசர பட்டரோட தனியன். ஸ்ரீ பராசர பட்டார்யஹ ஸ்ரீரங்கேஷ புரோஹிதஹ ஸ்ரீவத்சாங்கசுத ஸ்ரீமான் ஸ்ரேயசே மேஸ்து பூயசே. அதுல ஸ்ரீகுணரத்ன கோஷத்துல இருந்து ஒரு ஒரு வாரமும் நம்மளால முடிஞ்சது யதாசக்தி ஆனது நம்ம அன்வயிச்சுன்னு வரோம். போன வாரம் என்ன பார்த்தோம்னா, தாயார் வந்து பெரிய பிராட்டியார், அவ வந்து எப்படி திரிவித சேத்தனா சுவாமினியா இருக்கா, பும் பிரதான ஈஸ்வரியா இருக்கா, அப்புறம் வந்து எப்படி அவளுக்கு அஞ்சலி பண்றா. நம்ம வந்து அதை சுவாமி ஆளவந்தாரோட ஸ்தோத்திர ரத்னம் பாசுரம் பார்த்தோம். ஆஹ் நம்போ எம்பெருமானாரோட சரணாகதி கத்தியத்துல இருந்து எவ்வளவு அழகா அனுரூபமாவும் இருக்கா, அபிமதமாவும் திவ்ய தம்பதியா இருக்கா அப்படின்னு அதை பார்த்தோம் போன வாரம். இந்த ஸ்ரீஐ கிருத்தோஞ்சலிகி அப்படின்றதுல முடிச்சோம் இல்லையா? ஒருத்தர் ஒருத்தரும் எப்படி தாயார் திருவடியில அஞ்சலி செலுத்துறா அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு வந்து கொஞ்சம் தாயார் வந்து ஸ்ரீ மகாலட்சுமி, அவ வந்து அவளோட பேர் என்ன, ஸ்ரீதேவி. அந்த பேரோட மகிமை எப்படி இவாள்லாம் அவளை ஆஹ் டிஸ்கிரைப் பண்றா அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம் இன்னைக்கு. அவளோட மகிமையும் அதோட சேர்த்து அனுபவிக்கலாம். அதுதானே ஸ்ரீகுண ரத்ன கோஷமே. ஆளவந்தார் வந்து சதுஷ்லோகில ஒரு பாசுரத்துல ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சாதிச்சிருக்கார். ஸ்ரீரித்யேவச்ச நாமதே பகவதி ரூமஹ கதம் துவாம் வயம் அப்படின்னு ரொம்ப அழகா எப்படி அதுலயும் ஸ்ரீன்னு தான் ஆரம்பிச்சிருக்கு. உம் என்ன சாதிக்கிறாரா, ஹே ஜெகன் மோகினி, திருவின் மணாலனா இருக்கா இல்லையா, அவ புருஷோத்தமன் யாருன்னா ஸ்ரீ ரங்கராஜன், நம்ம நம்பெருமாள். அப்புறம் ஆதிசேஷன் வந்து அமரத்துக்கான சிம்மாசனமாவும் வச்சுட்டு இருக்கா, படுக்கையாவும் இருக்கு தாயாருக்கும் எம்பெருமானுக்கும். வேத ஸ்வரூபி கருடன், கருடாழ்வான் வந்து அவளோட வாகனமா இருக்கார். இந்த மூல பிரகிருதியே எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தாயாருக்கும் எம்பெருமானுக்கும் ஒரு கர்டன் மாதிரி இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கா இந்த மூல பிரகிருதி தாயாருக்கும் எம்பெருமானுக்கும். இது எல்லாத்தையும் சாதிச்சுட்டு எப்படி உன்னை நான் வந்து ஸ்ரீதேவின்ற மகிமைய எப்படி நான் வர்ணிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஒரு ஆச்சாரியர்களும் கேக்குறா. எப்படி நான் வந்து ஆதியும் இல்ல அந் அந்தமும் இல்லை, ஆனா எப்படி அடியோங்கள் எப்படி வர்ணிக்கிறது அப்படின்னு ஆரம்பிச்சதுல ரொம்ப அழகா சுவாமி கூரத்தாழ்வான் வந்து சமஸ்த லோகா ஜனனி துவாம் ஸ்தோத்தும் இஹாமகே அப்படின்னு ரொம்ப அழகா சாதிச்சு. எப்படின்னா அவளை வர்ணிக்கிறதுக்கு தாயார்கிட்டயே வந்து இப்போ ப்ளீடு பண்ணா எப்படி இருக்கும், அடியனுக்கு குடுத்துருமா இத அப்படின்னு அழுது அழுது கேக்குறார் கூரத்தாழ்வான். எப்படின்னாக்க தாயார உன்னை வர்ணிக்கிறதுக்கான வழியும் அடியன் கிட்ட இல்ல, அந்த வழியும் நீந்தான், உபேயமும் நீந்தான், உபாயமும் நீந்தான் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். யுக்தாம் பாவய பாரதி அப்படின்னு தாயார்கிட்ட என்ன வந்து ஆஹ் நீ சரணாகதி உன்னிடத்துல நான் பண்றேன், நீயே வந்து அந்த திவ்ய வாக் சித்திய அடியனுக்கு சா கொடுக்கணும், கொடுத்து அருளணும் அப்படின்னு யார் சாதிக்கிறார்? கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். அதுல இந்த மாதிரி அவர் யுக்தாம் பாவிய பாரதி அப்படின்னு சொன்ன உடனே தாயார் அவளுக்கு அருள்றாளாம். அருளும் போது அவருக்கு தோன்ற சில வார்த்தைகள் என்னன்னா, பிரேம பிரதானம் தியம் பிரகுணாய அப்படின்னு அவருக்கு தோன்றது. என்னன்னாக்கா அடியேனை வந்து அவ்வளோ பிளஸ் பண்ணிட்ட, நீ அவ்வளோ கட்டாட்சம் பண்ணிட்ட, எப்படின்னாக்கா உன்னோட தயை தயையே ஒரு கட்டாட்சமா பண்ணி அடியேனை வந்து இந்த கைங்கரியத்தை கைங்கரியத்துல ஈடுபட வைக்கிறியே, அதுதான் இந்த ஸ்ரீதேவியோட மகிமை அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். இமம் ஜனம் தாவகம் தாசம் நந்தியா ஹே லக்ஷ்மி அமீவயம் சதே கடாட்ச வீசி விஸ்ருதே வீசி விஸ்ருதே லக்ஷ்யாம் ஷியாமஹ லக்ஷ்யம் ஷியாமஹ அப்படின்னு என்னன்னாக்கா அடியனோட பக்தி, இதுவும் கூரத்தாழ்வான் சாதிச்சது. அடியனோட பக்தி வந்து ஆஹ் ரங்கநாச்சியார் ரங்கநாயகி தாயார பாடும் பொழுது பரபக்தி, பரஞானம், பரமபக்தி, அந்த மூணு லெவல் இருக்கு இல்லையா, அந்த மூணு லெவலும் பழுத்து போறதான் ஆழ்வானுக்கு. அது எப்படின்னாக்க அவரோட அந்த அமீ பயம் அப்படின்னு சொல்றாருல, அமீ பயம்னா என்னன்னாக்க உம் இப்போ ஒரு ஆஹ் புழு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். புழு வந்து ஒரு ரொம்ப கொதிக்கிற மணல் இருக்கு, இப்போ ஒரு டெசர்ட் ஆஹ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கொதிக்கிற மணல்ல அந்த புழுவை கொண்டு ஒரு குட்டி புழு அதை போய் போட்டா எப்படி நெளிஞ்சு ஒரு ஒரு துவளும் இல்லையா அந்த புழு, அந்த மாதிரி கூரேசர் துவள்றாராம். அந்த துவழ்தல்லேந்து விடுபடுறது வந்து தாயாரோட இந்த கட்டாட்சத்துல அவர் வெளியில வராளாம் அதுல அப்படின்னு அவர் சாதிக்கிறார் ரொம்ப அழகா. அவரே அப்படி சாதிச்சாருன்னா அவரையும் பார்த்து சேவிச்சு ஆள வந்தாரையும் பார்த்து சேவிச்சு நம்ம பராசர பட்டர் ரொம்ப அழகா ஸ்ரீயை சாத்தியந்தியை கிருதோஞ்சலிகி அப்படின்னு பெருமாளோட சேர்த்து தாயாருக்கும், ஏன்னா அப்பா அம்மாவா போயிட்டா இல்லையா, ஆழ்வான் ஆண்டாலும் அப்பா அம்மாவா இருந்தாலோ இல்லையோ, நம்ம ஸ்ரீ பராசர பட்டருக்கு ரங்கநாச்ச பெரிய பெருமாளும் பெரிய பிராட்டியாரும் தான் தாயாவும் பிராட்டியாவும் அம்மாவாவும் இருந்து எல்லாமே சொல்லி கொடுத்திருக்கா இல்லையா. அதனால அவர் ரொம்ப அழகா சாதிச்சிருக்கார். இந்த கிருத்தோஞ்சலிகி அப்படி பண்ணியிருக்காரு எடுத்து பெருமாளுக்கும் தாயாருக்கும்.
அடுத்தது நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த நல்லான் ராமகிருஷ்ணன் ஐயங்கார் சுவாமியோட அந்த உரை, அந்த உரையில ஒரு அவதாரிக்கைக்கும் முன்னாடி ஒரு உரை சாதிச்சிருக்கார். அதுல ரொம்ப அழகா ஒரு சில வார்த்தைகள், துதிக்கப்படும் பிராட்டி இறைவனிலும் சிறந்தவள், எப்படி அது பிராட்டி வந்து எம்பெருமானோட சிறந்தவள்னு அழகா எடுத்து காமிக்கிறார் ஒரு மூணு டிஃப்ரெண்ட் பாசுரத்துல இருந்து. ஐம்பதாவது பாசுரத்துல இந்த ஸ்லோகத்துல ஸ்ரீகுண ரத்ன கோஷத்துல சொல்றாராம், சீருபவன் அவன். யாரு? எம்பெருமான் வந்து சீருபவனா, தாயார் வந்து பொறு பொறுப்பிக்கும் அவள் தாயார் அப்படின்னு, இவள் பொறுப்பிக்கும் அவ இவள் பொறுப்பிக்கும் அவள் இவள் சீருபவன் அவன் அப்படின்னு காமிக்கிறார் அழகா. ஐம்பத்தி ரெண்டாவது ஸ்லோகத்துல ஏற்றம் பெறுமவன் அவன், ஏற்றமாய் இருப்பவள் இவள், ஏற்றத்துக்கு காரணமே தாயார் தான் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறார். அடுத்ததுல வந்து ஒரு இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல ஒரு கனெக்ஷன் மாதிரி காமிக்கிறார் ரொம்ப அழகா. ஆசிரியருக்கும் நூலுக்கும் பிராட்டிக்கும் உள்ள ஒப்புயர்வற்ற பெருமை விளக்கப்பட்டது அப்படின்னு ரொம்ப அழகா எடுத்து சாதிக்கிறார் அதுல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு சில வார்த்தைகள் அவர் வந்து அந்த அவதாரிக்கையில இருந்தே ரொம்ப அழகா எடுத்திருக்கார். என்னன்னாக்கா, துவயத்தில் வந்துள்ள நாராயண பதத்திற்கு சௌலபியம் நிறைந்த அர்ச்சை எம்பெருமானையே பொருளாக கொள்ளல் கொள்ளல் வேண்டும். அர்ச்சையில இருக்கிற எம்பெருமான் தான் நாராயண பதம், அவன் தான் சௌலபியமா இருக்கான் அப்படின்னு கொள்ளவே மத்தெல்லா அர்ச்சை மூர்த்திகளுக்கும் மூலமாய் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ ரங்கநாதனே துவயத்திற் கூறப்பட்ட உபாயமும் உபேயமும் ஆவான் என்பது இவ்வாசிரியரின் கொள்கை. நம்ம ரங்கநாத் ஸ்ரீரங்க பெருமாள் தான் அந்த எம்பெருமான் நாராயணன் அப்படின்னு சாதிக்கிறார் பராசர பட்டர். ஆதலின் அவ்வாறே அனுபவித்து உள்ளடங்காயினிலும் பரம கிருபையினாலும் இவ்வுண்மையை பிரபந்த மூலமாக வெளியிடுகிறார். அதுதான் எல்லா பிரபந்தத்துக்குமான இது இல்லையா? அவளால உள் அடக்க முடியாத பிரேமை தான் இந்த பிரபந்தங்களா வெளியிடுறா, ஆழ்வார்களும் சரி ஆச்சாரியர்களும் சரி. ஸ்ரீ ரங்கநாதனை உபாயமாய் அனுபவிக்கும் பொழுது உபாயமாம்படி புருஷகாரம் செய்கிற பிராட்டியினது அனுபவமும் இதில் இருக்கு அப்படின்னு சாதிக்கிறார். உபேயமாய் அனுபவிக்கும் பொழுதோ பிராட்டியின் உபேய உபேயை ஆகையாலே, அவதான் வழி, உபேயை ஆகையாலே அவளது அனுபவமும் கலந்திருக்கிறது. விடவே ஸ்ரீ ரங்கநாதனின் பிராட்டியாகிய ஸ்ரீ ரங்கநாச்சியாரை துவயத்தினுள்ளே ஸ்ரீ சப்தத்தின் பொருளாக அனுசந்திக்க வேண்டியது ஆகிறது. ஸ்ரீஸ்தவம் செய்ய புகுந்து இவரது தந்தையான ஆழ்வானும் தந்தையரான ஆழ்வானும் ஸ்ரீ ரங்கராஜ மகிஷி ஆஹ் ஸ்ரீ ரங்கராஜ மகிஷி சாமாமபி வீக்ஷதாம் லக்ஷ்மிஹி அப்படின்னு அங்க சாதிக்கிறார். இங்கேயும் ஸ்ரீ சப்தம் சப்தார்த்தமாக ஸ்ரீ ரங்கராஜ மகிஷியை அனுசந்திக்கிறார். இவரும் ஸ்ரீகுண ரத்ன கோஷம் என்னும் ஸ்ரீ ரங்கநாச்சியாரின் குணங்களையே அனுசந்திக்கிறார் அப்படின்னு ரொம்ப அழகா அதுவும் எடுத்து காட்டுறா. ஸ்ரீ சப்தார் சப்தார்த்தத்தை ஸ்ரீகுணரத்ன கோஷமும் மற்றையவற்றின் பொருளை ஸ்ரீ ரங்கராஜஸ்தவமும் முறையே வெளியிடுகிறது அப்படின்னு இது பண்ற. ஸ்ரீமத் சப்தார்த்தத்தை ஸ்ரீ ஸ்ரீமத் சப்தார்த்தத்தை ஸ்ரீ குணரத்ன கோஷமும் மற்றையவற்றின் பொருளை ஸ்ரீ ரங்கராஜஸ்தவமும் காட்டுறது அப்படின்னு சொல்றா. அதே மாதிரி ஆளவந்தாரும் இவ்வாறே சதுஷ்லோகி ஸ்தோத்திர ரத்னம் அருளி செய்த செய்திருப்பதும் இங்கு அறியத்தக்கது அப்படின்னு காட்டுறா. பிராட்டியினது புருஷகாரமாய் இரு இருத்தலுக்கேற்ற குணங்களும் உபேயமாய் இருத்தலுக்கேற்ற குணங்களும், ஃபர்ஸ்ட் எப்படி புருஷகாரம் பண்றா அப்புறம் எப்படி உபேயமா இருந்து அந்த குணங்களை காட்டுறான்றதுதான் ஸ்ரீகுணரத்ன கோஷத்துல காமிச்சிருக்கார் அப்படின்னு ரொம்ப அழகா சாதிக்கிறா. அடுத்தது நம்ம வந்து இன்னும் மேலும் மேல இத ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை பிராட்டியோட அருளால பிராட்டி திருவடியில ஆஹ் எல்லாருமே வந்து நம்ம கிருத்தோஞ்சலி செலுத்தி நம்ம வேண்டிக்கலாம், பிதா பிராட்டி கிட்ட பிரார்த்திச்சு. சரியா? அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். அடியேன்.